புஜ்ஜி குருவியின் தலையில் பேன். புஜ்ஜி குருவி, பன்னுக்கிளி, சின்ன காக்கா மூணு பேருமே நல்ல நண்பர்கள். எப்பவுமே ஒன்னாதான் இருப்பாங்க. ஒன்னா சேர்ந்துதான் அவங்க விளையாடுவாங்க. அவங்க எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருந்தது ஒரே ஸ்கூல்ல. அவங்க மூணு பேர்ல யாராவது ஒருத்தங்கள யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா மூணு பேருமே சேர்ந்து சண்டைக்கு போயிடுவாங்க. துணிக்குருவி புஜ்ஜிய எவ்வளவுதான் திட்டினாலும் புஜ்ஜி அதை கேட்டுக்கவே மாட்டா. அப்படியே அவ மதியத்துக்கு கொண்டு போற லஞ்ச் பாக்ஸ எப்பவுமே அவ கம்ப்ளீட் பண்ணதே இல்ல. எப்போ போலவே துணிக்குருவி காலையிலே எழுந்திருச்சு புஜ்ஜிக்காக சமையல் எல்லாம் செஞ்சு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி அவளை ஸ்கூலுக்கு கிளப்புனா. புஜ்ஜி குருவியும் ரொம்ப குறும்புத்தனம் பண்ணாம ஸ்கூலுக்கு அவருடைய நண்பர்கள் கூட சேர்ந்து கிளம்புனா. டேய் சின்னு, என்னவோ இந்த ஸ்கூலுக்கு டெய்லி போறோம், ஆனா இந்த மஹி டீச்சரோட கிளாஸ் மட்டும் எனக்கு பிடிக்கவே இல்லடா. ஆமா, எனக்கும் அந்த கிளாஸ் டீச்சரை பிடிக்கவே இல்ல. என்னடா பண்ண முடியும், நாம ஸ்கூலுக்கு போக மாட்டோம்னா வீட்ல அம்மா அடிப்பாங்க. அதனால வேற வழி இல்லாம நம்ம ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கோம். அப்படி பசங்க மூணு பேரும் புலம்பிக்கிட்டே ஸ்கூலுக்கு போனாங்க. மகிக்கழகும் வந்து பாடம் எடுக்க ஆரம்பிச்சுது. ஆனா மகிக்கழகு எடுக்கிற அந்த பாடத்தை கவனிக்க அவங்க யாருக்குமே விருப்பம் இருக்கல. இப்படியே அன்னைக்கு ஸ்கூல் நேரமும் முடிஞ்சு போச்சு. எல்லாரும் வீட்டுக்கு போகும்போது சின்ன காக்கா அவனுடைய தலைய சொரிஞ்சுக்கிட்டு இருந்தான். ஆ டேய் சின்னு, என்னடா ஆச்சு, ஏன் தலைய போட்டு சொறியிற? என்னன்னு தெரியல புஜ்ஜி, தலை அரிக்குது. டேய் குளிச்சி எத்தனை நாள் ஆகுது? ஆ எப்போனா எப்போவோ குளிச்சேன், அத்தோட இன்னும் நான் குளிக்கலையே. ம் அதுக்கு தாண்டா தலையெல்லாம் அரிக்குது, முதல்ல போய் நல்ல தலைக்கு குளிப்போம். அப்படி பசங்க எல்லாரும் பேசிக்கிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. புஜ்ஜி குருவி ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்த உடனே தினமும் துணிக்குருவி அவருடைய தலைய சீவி விடுவா. இப்படி அந்த நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில எப்பவும் போலவே புஜ்ஜி ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஸ்கூலுக்கு போனா. புஜ்ஜி, என்னோட தலையில பேன் இருக்கு. உன் தலையில எப்படிடா பேன் வந்துச்சு? என்னவோ தெரியல புஜ்ஜி, நேத்து தலையில அரிக்குதுன்னு நான் குளிச்சேனா அப்பவும் அரிப்பு போகல. அப்ப எங்க அம்மா தலை சீவனப்பாதான் பேனு கீழே விழுந்துச்சு. உன் தலையில எப்படிடா பேன் வந்துச்சு? சரி, எதுக்கு எங்களை விட்டு தள்ளியே நில்ல, அப்புறம் உன் தலையில இருக்கிற பேன் எல்லாம் எங்க தலையில ஏறிட போகுது. ஆ ஆமா உண்மைதான், உங்களுக்காவது குட்டி முடி, எனக்கு முடி நீளமா இருக்கு. என் தலையில பேன் இருந்துச்சுன்னா அப்புறம் அவ்வளவுதான். ஆ இது நல்லா இருக்கே கதை, எனக்கு தெரிஞ்சு உன் தலையில இருந்து தான் என் தலையில பேன் ஏறி இருக்கணும். டேய் அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, கிளாஸ்ல வேற யாருக்கும் பேன் இருக்கு. அப்படி மூணு பேரும் சேர்ந்து ஸ்கூலுக்கு போனாங்க. சின்ன காக்காவை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. புஜ்ஜி பன்னு ரெண்டு பேரும் தள்ளியே நின்னு சின்ன காக்காவை வெறுப்பேத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அன்னைக்கு நாள் ஸ்கூலும் முடிஞ்சு போச்சு. எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்பதான் புஜ்ஜி குருவிக்கு தலை கொஞ்சம் அரிக்கிற மாதிரி இருந்துச்சு. எப்பவும் போலவே துணிக்குருவி அவருடைய தலைய சீவுனா. அம்மா தலை அரிக்குது, என்னன்னு பாரும்மா, இந்த அரிப்பு தாங்க முடியலம்மா.
ஆ சரி சரி, இதோ பாக்குறேன். ஐயோ புஜ்ஜி, என்ன உன் தலையில பேன் இருக்கு? ஐயோ கடவுளே, என் தலையில பேன் வந்துருச்சா? இப்ப என்ன பண்றது? தலையெல்லாம் வேற ரொம்ப அரிக்குதே. எப்பவுமே உன் தலையில பேன் இருந்ததே இல்லையே. தினமும் தான் தலை சீவுறேன், எப்பவுமே ஒரு பேன் கூட வந்ததில்ல. இப்ப எப்படி திடீர்னு வந்துச்சு? அம்மா, நம்ம சின்ன இல்ல, அவன் தலையில பேன் இருக்கு. அவன் இன்னைக்கு காலையில தான் சொன்னான். அவன் தலையில இருந்து தான் என் தலைக்கு வந்துச்சு போல. அவன் என்ன பண்ற பாரு. சரி சரி, பேன் இருந்தா முடியெல்லாம் கொட்டி போயிடும், சீக்கிரமா போய் தலைக்கு குளி. அப்படி புஜ்ஜி குருவி சின்ன காக்காவை திட்டிக்கிட்டே இருந்தா. துணி எவ்வளவுதான் அவ தலைய வாரினாலும் கூட அவ தலையில இருக்கிற பேனு போலன்றதுனால புஜ்ஜி போய் தலைக்கு குளிச்சா. ஆனாலும் தலை அரிப்பு நிக்கவே இல்ல. அன்னைக்கு நாள் பூரா அவ சொஞ்சிக்கிட்டே தான் இருந்தா. இப்படியே அந்த நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில புஜ்ஜி குருவி ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொன்னா. ஏன் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்? என்ன புஜ்ஜி, என்னாச்சு உனக்கு? ஆ, என் தலையில பேன் இருக்குல்ல, நான் சொஞ்சிக்கிட்டே இருந்தா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்னை பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க, என்னை விட்டு தள்ளியே இருப்பாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, எல்லாம் சரியா போயிடும் போ. துணிக்குருவி வலு கட்டாயமா புஜ்ஜிய ஸ்கூலுக்கு அனுப்புனா. புஜ்ஜியும் வேற வழி இல்லாம ஸ்கூலுக்கு கிளம்பி போனா. சின்ன காக்கா பன்னு கிளி ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கு வந்தாங்க. புஜ்ஜி குருவி சின்ன காக்காவ கோவமா முறைச்சுக்கிட்டு இருந்தா. என்ன புஜ்ஜி, ஏன் இப்படி கோவமா முறைக்கிற? டேய் சின்ன, உன்னை நான் நசுக்கி போட்டுடுவேண்டா. என்ன கோவமா இருக்கேன்னு கேக்குற? என்னாச்சுன்னு சொல்லாம ஏன் புஜ்ஜி திட்டுற? உன் தலையில இருந்த அந்த வீணா பொண்ணு பெயின் எல்லாம் இப்ப என் தலைக்கு வந்துருச்சு. என் தலையை என்னால சொரியவே முடியல. சரியா போச்சு, உன் தலையில பேனை ஏத்தி விட்டுட்டானா? என் தலைக்கு யார் பேனும் வந்திருக்கு, ஆனா இன்னைக்கு என் தலையில பேனே இல்ல. ஆ, பேனெல்லாம் புஜ்ஜி தலைக்கு அனுப்பிட்டேனா அப்புறம் எப்படிடா உன் தலையில இருக்கும்? சரி புஜ்ஜி, இப்ப உன் தலையில பேன் இருக்குல்ல, என்னையும் பண்ணுவிய விட்டு தள்ளியே நில்லு, அப்புறம் மறுபடியும் ஏறிட போகுது. அப்படி சின்ன காக்கா புஜ்ஜி கிட்ட சொன்னான். புஜ்ஜி ரொம்ப கோவமா சின்னவ முறைச்சுக்கிட்டு இருந்தா. ஸ்கூல்ல மகிக்கழகோட கிளாஸ் நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்துல புஜ்ஜி அவருடைய தலைய சொரிஞ்சுக்கிட்டு இருந்தா. அத மகிக்கழகு கவனிச்சுது. புஜ்ஜி, என்ன இது, இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் உனக்கு லெசன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன், நீ கவனிக்காம தலைய சொரிஞ்சுக்கிட்டு இருக்க? அது ஒண்ணும் இல்ல டீச்சர், என் தலையில பேன் வந்துருச்சு, அதனாலதான் தலையெல்லாம் அரிக்குது. தலையில எப்படி பேன் வந்துச்சு? எந்த சேத்துல போய் புரண்டுட்டு வந்த? டீச்சர், நான் ஒன்னும் சேத்துல புரண்டுட்டு வரல, இந்த சின்ன தலையில இருந்த பேன் எல்லாம் தான் என் தலையில ஏறி இருக்கு. என்னடா சின்ன, உன் தலையில பேன் எப்படி வந்துச்சு? எனக்கே தெரியாது டீச்சர், யார் தலையில இருந்தோ என் தலைக்கு வந்துடுச்சு. ஆ சரி சரி, பாடத்தை ஒழுங்கா கவனிங்க. நீங்க ரெண்டு பேரும் என் பக்கத்துல வராதீங்க, எனக்கு பேன் வந்துட போகுது. அப்படி மகிக்கழகு பாடம் எடுக்க ஆரம்பிச்சது. புஜ்ஜி குருவி அவருடைய தலைய சொஞ்சிக்கிட்டே தான் இருந்தா. சாயந்தர நேரமும் ஆச்சு. புஜ்ஜி ஸ்கூல் முடிஞ்சதும் வீட்டுக்கு வந்தா.
அம்மா, தலையெல்லாம் ரொம்ப அரிக்குதும்மா. தலையில பேன் இருக்கிறதுனால முடி கொட்டிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு. அப்படியா? அப்படியெல்லாம் ஒண்ணும் ஆகாது. இரு, என்ன பண்ணலாம்? ஆ, எலுமிச்சப்பழம் தடவி தலைய சீவிர சரியாயிடும். ஆ, எலுமிச்சப்பழத்தை தலையில தேய்க்கலாமாமா? என்னவோ எனக்கு மட்டும் என்ன தெரியும். எதுக்கும் தடவி பார்க்கலாம். பேனு போச்சுன்னா எலுமிச்சப்பழம் நல்லது, இல்லனா அது நல்லது இல்ல. அப்படி துணிக்குருவி புஜ்ஜியோட தலையில இருக்கிற பேன் போறதுக்காக பலவிதமான ஆராய்ச்சிகளை செஞ்சு அவ ஏதேதோ அவ தலைக்கு பூசிக்கிட்டு இருந்தா. ஆனா என்னதான் பூசினாலும் பாவம் தலை அரிப்பு அதிகமானதுனால புஜ்ஜி அழவே ஆரம்பிச்சிட்டா. ஐயோ புஜ்ஜி, என்ன இது? என்ன போட்டாலும் தலையில இருக்கிற பேன் போகவே மாட்டேங்குது. வார வார பேன் இப்படி வந்து கொட்டிக்கிட்டே இருக்கே புஜ்ஜி. ஐயோ கடவுளே, அப்ப என் முடியெல்லாம் கொட்டி போயிடுமோ என்னவோ. அம்மா, ஏதாவது ஒண்ணு பண்ணுமா? சின்ன தலையில இன்னுமா பேன் இருக்கு? ஆஹா, இப்ப இல்லையா. அவன் தலையில இருக்கிற எல்லா பேனையும் என் தலைக்கு ஏத்தி விட்டுட்டான். எல்லாத்துக்குமே காரணம் அந்த சின்னதான். சரி இரு, சிச்சு கிட்ட போய் அவன் தலையில எப்படி பேன் போச்சு, என்ன தடவுனான்னு கேட்டுட்டு வரேன். அப்படி என்ன பண்ணாலும் புஜ்ஜி தலையில இருக்கிற பேன் போக மாட்டேங்குது அப்படின்றதுனால துணி உடனே சிச்சு காக்காவோட வீட்டுக்கு போனா. ஆனா அங்க போய் பேன் மருந்து என்னன்னு கேக்குறத விட்டுட்டு ரெண்டு பேரும் சும்மா கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. பாவம் இந்த பக்கம் புஜ்ஜி தலைய சொரிஞ்சுக்கிட்டு துணி குருவிக்காக வீட்டுல காத்துக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா தான் தான் எதுக்கு வந்தா அப்படிங்கறதே துணிக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஐயோ சிச்சு, நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டு பாரு. புஜ்ஜி வேற வீட்டுல எனக்காக காத்துக்கிட்டு இருப்பா. அப்படியா? என்ன துணி, என்ன விஷயம்? அது புஜ்ஜியோட தலையில நிறைய பேன் இருக்கு, அரிப்பு எடுக்குதுன்னு சொல்லி பைத்தியக்காரி மாதிரி தலைய சொரிஞ்சுக்கிட்டு இருக்கா. அப்படியா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி சின்ன தலையிலயே இருந்துச்சு. ஆ அதான் அவன் தலையில பேன் போறதுக்கு நீ என்ன பண்ண? அதுவா, கொஞ்சம் சோப்பு காய எடுத்துட்டு வந்து அதுல மந்தார இலைய போட்டு நல்லா ஊற வச்சு அந்த தண்ணியில அவளுடைய தலைமுடிய அலச சொல்லு, கொஞ்சம் கொஞ்சமா பேன் எல்லாமே போயிடும். இது தெரியாம என்னெல்லாம் செஞ்சிருக்கேன் நானு. சரி நான் கிளம்புறேன், பாவம் புஜ்ஜி அங்க தலைய சொரிஞ்சுக்கிட்டு இருப்பா. அப்படி துணிக்குருவி உடனே வீட்டுக்கு போய் சிச்சு காக்கா சொன்ன மாதிரி சோப்பு காயில மந்தார இலைய கலந்த அந்த தண்ணியில புஜ்ஜிய குளிக்க வச்சா. அப்பதான் புஜ்ஜிக்கு கொஞ்சம் அரிப்பு கம்மியாச்சு. ம் அம்மா, அரிப்பு நின்னு போச்சுமா, பெயின் எல்லாம் போயிடுச்சு போலமா. அதுக்குள்ள ஒன்னும் போகாது, கொஞ்ச நாள் ஆகும், மெது மெதுவா தான் எல்லாம் போகும். அப்படி துணிக்குருவி சொன்ன மாதிரி புஜ்ஜி குருவிக்கு ரெண்டு நாள் அந்த சோப்பு காய் வச்சு தலைக்கு குளிக்க வச்சா. அதனால எல்லா பேனுமே போயிடுச்சு. புஜ்ஜி குருவி எப்பவும் போலவே ரொம்பவும் சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்தா. புஜ்ஜியோட சந்தோஷத்தை பார்த்து துணிக்குருவியும் கூட ரொம்பவும் சந்தோஷப்பட்டா.
துணிக்குருவியும் அவருடைய பொண்ணு புஜ்ஜி குருவியும் ஒரு சின்ன வீட்டுல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. துணி அவளுக்குன்னு இருக்கிற சின்ன வயல்ல விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஆனா அந்த வயல்ல இருந்து பெருசா எந்த லாபமும் வரல அப்படிங்கறதுனால துணி ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா என்ன வியாபாரம் பண்றது, எப்படி பண்றது அப்படின்னு தினமும் அவ யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தா. புஜ்ஜி குருவி தினமும் ஒழுங்கா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துருவா. புஜ்ஜி ரொம்ப புத்திசாலி பொண்ணு. புஜ்ஜி குருவி அவருடைய பொண்ணை நல்லபடியா பாத்துக்கணும்னு ஆசைப்பட்டதுனால அவ என்ன கேட்டாலும் சரி அத செஞ்சு கொடுத்துருவா. துணிக்குருவி வீட்டு வாசல்ல உட்காந்து என்ன வியாபாரம் செய்யறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் புஜ்ஜி குருவி அங்க வந்தா. அவ அவங்க அம்மாவை பார்த்து,
அம்மா, இங்கே உட்காந்துக்கிட்டு என்னம்மா யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆ, ஒன்னும் இல்ல புஜ்ஜி, ஏதாவது வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம வயலை பாத்துக்கிட்டு இருக்கீங்களம்மா, என்ன எதுக்குமா? என்ன வயலு புஜ்ஜி, அந்த வயல்ல ஒரு ரூபா போட்டா லாபம் கூட வரமாட்டேங்குது. அப்படியா? அப்ப என்ன வியாபாரம் பண்ணுவீங்க? அததான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா ஒன்னும் யோசிக்க முடியல. சரிம்மா, நம்ம கேக் பண்ணா எப்படி இருக்கும்மா? எதுக்கு புஜ்ஜி, எனக்கு செய்ய தெரியாதுல்ல. ஐயோ அம்மா, போன் இருக்குல்ல, அதுல பார்த்தா கத்துக்கிட்டா போச்சு, அதுக்கு என்ன பயம்? ஆ ஆமா புஜ்ஜி, நல்ல யோசனை தான்.
அப்படி புஜ்ஜி குருவி கொடுத்த ஐடியா துணி குருவிக்கு ரொம்ப பிடிச்சதுனால புஜ்ஜியோட போனை எடுத்து அதுல கேக் எப்படி தயார் பண்றது அப்படிங்கிற வீடியோவை பார்க்க ஆரம்பிச்சா. அந்த கேக் தயார் பண்றத துணியும் கத்துக்கிட்டா. அதே மாதிரி கேக்க செய்யணும் அப்படின்னு அவ முடிவு பண்ணா.
ஆ அம்மா, இப்ப கேக் எப்படி பண்றதுன்னு தெரிஞ்சுச்சா? ஆ சரி புஜ்ஜி, இப்ப அத விக்கிறதுக்காக நம்ம ஷாப் போடணுமா? ஆ, அதெல்லாம் தேவையில்லம்மா, வீட்லயே செஞ்சுட்டு வீட்லயே வச்சு விக்கலாம். யாருக்கு வேணுமோ அவங்க பார்த்துட்டு வந்து கொண்டு போவாங்க. இல்லையா வியாபாரம் நல்லபடியா ஆச்சுன்னா நம்மளே டோர் டெலிவரி செய்யலாம். சரி புஜ்ஜி, வா இப்பவே கேக்க செய்ய போலாம் வா. அது சரி, கேக் மேல கிரீம் வேணும் இல்ல அம்மா? ஆ ஆமா இல்ல, ஆனா கிரீம எப்படி செய்யறது வீட்ல? சரி முதல்ல கேக்க செய்யலாம், அது நல்லா வந்துச்சுன்னா வெளிய கடையில இருந்து கிரீம வாங்கி போடலாம். ஆ சரிம்மா, செய்யுங்க.
அப்படி துணிக்குருவி கேக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது புஜ்ஜி குருவி அதுக்கு உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துல அவங்க கேக்கும் தயார் பண்ணிட்டாங்க. அந்த கேக் பாக்குறதுக்கு ரொம்பவும் அழகா இருந்துச்சு.
ஆ அம்மா, கேக் மேல கிரீம நான் போடுறேம்மா. உனக்கு வராது புஜ்ஜி, இத சாப்பிடுறதுக்கு தானே, பரவாயில்ல. சரி புஜ்ஜி, அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம்.
அப்படி புஜ்ஜி அந்த கேக் மேல கிரீம் எல்லாம் பூசி விட்டா. இப்ப பாக்குறதுக்கு அந்த கேக் இன்னும் ரொம்ப அழகா இருந்துச்சு. அதுக்கப்புறமா அத பீஸ் பீஸா போட்டு ரெண்டு பேருமே சாப்பிட்டு பார்த்தாங்க. உண்மையிலேயே ரொம்பவும் சுவையா இருந்துச்சு.
ஆ அப்பா, அம்மா, கேக் ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா புஜ்ஜி, முதல் தடவை செஞ்சாலும் நல்லா தான் இருக்கு. ஆ சரிம்மா, இப்பதான் உங்களுக்கு கேக் பண்ண தெரிஞ்சு போச்சுல. கடைக்கு போய் கேக் செய்ய தேவைப்பட்ட பொருளுங்களை எல்லாமே போய் வாங்கிட்டு வரலாமா? வாட்ஸ்அப் குரூப்ல கூட போடலாமா? ம் சரி புஜ்ஜி, அப்படியே செய். நம்மளோட புது பிசினஸ் நல்லா இருக்கும்.
அப்படி புஜ்ஜி குருவி கேக் பத்தி எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு வாட்ஸ்அப் குரூப்ல போட்டா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கடைக்கு போய் கேக் செய்யறதுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. துணி குருவி கேக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது புஜ்ஜி அவளுக்கு உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்பதான் கொஞ்ச நேரத்துல மகிக்கழுகு அங்க வந்துச்சு.
ஆ, என்ன துணி, கேக் செய்யறியா? ஆ ஆமா மகி, நான் எந்த பிசினஸ் செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது புஜ்ஜி தான் கேக் பிசினஸ் சொன்னா. ஆ சரி துணி, நம்ம ஊர்ல எங்கேயுமே கேக் ஷாப் இல்லல்ல, வியாபாரம் ரொம்ப நல்லா நடக்கும் பாரு. ஆ சரி மகி, உனக்கு வேணும்னா கூட சொல்லு. ஆ சரி சரி, நான் வந்ததே அதுக்கு தான். ஒரு சின்ன கேக்க எனக்கு செஞ்சு கொடு. முதல்ல வீட்லயே செஞ்சேன், அதை டேஸ்ட் பண்ணி பாரு. ஆ கொடுங்க.
புஜ்ஜி குருவி அந்த கேக் பீஸ கொண்டு போய் மகிக்கழுகுக்கு சாப்பிட கொடுத்தா. மகிக்கழுகுக்கு அது ரொம்பவே பிடிச்சு போச்சு.
அப்பா, கேக் ತುಂಬಾ ಚೆನ್ನಾಗಿದೆ ತುನಿ, ತಗೋ ಹಣನ. நான் வந்ததே உனக்கு முதல் தடவை என் கையால போனி பண்ணலான்னு. இந்த காசை வாங்கிக்கோ. சரி கொண்டா மகி, ரொம்ப thanks மகி. நான் கூட வாட்ஸ்அப்ல என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் போடுறேன்.
அப்படி மகிக்கழுகும் புஜ்ஜியோட கேக் பிசினஸ்க்கு உதவி செய்யற அப்படின்னு சொன்னதுனால அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்படி துணி குருவி கேக் எல்லாம் பண்ணி பத்திரமா வச்சா. அதுக்கப்புறம் அந்த கேக்குக்கு கிரீமான டெக்கரேஷன் எல்லாம் அவளே செஞ்சா. அது பார்க்க ரொம்பவும் அழகா இருந்துச்சு. ராத்திரி நேரமும் ஆச்சு. ஆனா யாரும் கேக் வாங்க வரவே இல்ல. அதனால துணி புஜ்ஜி ரெண்டு பேருமே ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க.
அட, அது என்னம்மா, மகி ஆண்டியை தவிர யாருமே கேக் வாங்குறதுக்கு வரல. அது என்னவோ தெரியல புஜ்ஜி, நம்ம இப்பதானே வியாபாரத்தை ஆரம்பிச்சோம், கொஞ்ச நாள்லயே வருவாங்க. ஆ சரிம்மா. வியாபாரத்துல லாபம் வந்தா ரொம்ப நல்லா இருக்கும் புஜ்ஜி, ஆனா வியாபாரம் ஆகலனா ரொம்பவே நஷ்டம் ஆயிடும் புஜ்ஜி. ஆ இல்லம்மா, நீங்க செஞ்ச கேக் ரொம்ப ருசியா இருக்கு. இவங்க எல்லாருமே சாப்பிட்டா கண்டிப்பா நம்ம கிட்ட கேக் வாங்க வந்தே வருவாங்க.
அப்படி அந்த நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில டோனி புஜ்ஜி ரெண்டு பேரும் சீக்கிரமா எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சு தயாரானாங்க. கேக் பக்கத்துல வந்து நின்னுக்கிட்டு யாராவது கேக் வாங்க வருவாங்களா அப்படின்னு அவங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் கொஞ்ச நேரத்துல சோட்டு கிளி அந்த இடத்துக்கு வந்துச்சு.
துணி, நீ கேக் விக்கிறியாமா? ஆ ஆமா சோட்டு, உனக்கு கேக் வேணுமா? ஆ ஆமா துணி, இன்னைக்கு எனக்கு கேக் வேணும். இன்னைக்கு என் பண்ணு பிறந்த நாள். அப்படியா சோட்டு, உனக்கு எந்த கேக் வேணும்னு பாரு. எனக்கு ரொம்ப பெரிய கேக் தான் வேணும்.
அப்படி சோட்டு அவளுக்கு பிடிச்ச கேக்க வாங்கிக்கிட்டு போயிட்டா. அதுக்கப்புறமா நிறைய பேர் அங்க வந்தாங்க. அவங்களுக்கு பிடிச்ச கேக்க சாப்பிட்டு பார்த்தாங்க. எல்லாருக்குமே கேக் ரொம்பவும் பிடிச்சிருந்ததுனால எல்லாரும் துணி புஜ்ஜி ரெண்டு பேரையும் பாராட்டினாங்க. துணி புஜ்ஜி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அன்னைக்கு செஞ்ச கேக் எல்லாமே தீந்து போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில மறுபடியும் சோட்டு கிளி அங்க வந்தா.
அட என்ன சோட்டு, கேக் நல்லா இல்லையா? ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல துணி, கேக் ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்ல, எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் கேக் பத்தி சொல்லி இருக்கேன். அப்படியா, ரொம்ப thanks சோட்டு. அத சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன் துணி
அப்படின்னு சொல்லி சோட்டு கிளி அங்கிருந்து போயிடுச்சு. துணி புஜ்ஜி ரெண்டு பேரும் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
அட நம்ம செய்யற கேக் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு புஜ்ஜி. ஆ ஆமாமா, இந்த தடவை கேக் யாராவது கேட்டா செஞ்சு கொடு. சின்ன கேக் கேட்டா யாராவது வருவாங்கல்ல, பர்த்டே கேக் கேட்டு கூட நிறைய பேர் வருவாங்க. அப்போ அவங்களுக்கு தேவையான மாதிரி செஞ்சு கொடு. ஆமாம் புஜ்ஜி, அப்படியாவது அவங்க எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க.
அப்படி துணி குருவி கிட்ட எல்லாரும் வந்து கேக் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சின்ன பசங்களுக்கு அந்த கேக் ரொம்ப பிடிச்சதுனால ரொம்ப சந்தோஷமா வாங்கி சாப்பிட்டாங்க. ஒரு நாள் சிச்சு காக்கா அங்க வந்துச்சு.
துணி, நீ செய்யற கேக்கு ரொம்ப ருசியா இருக்காமா, எல்லாரும் அத பத்தி தான் பேசுறாங்க. நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சிச்சு. இன்னைக்கு என் பையன் சின்னுவோட பிறந்த நாள், நல்ல கேக் செய்றியா? உனக்கு எப்படி வேணும்னு சொல்லு சிச்சு, அதே மாதிரி செய்யறேன். ஆ சரி சரி, சொல்றேன் சொல்றேன்.
அப்படி சிச்சு காக்கா கேக் எப்படி பண்ணணும் அப்படிங்கறத துணி குருவி கிட்ட சொல்லுச்சு. துணி குருவி சிச்சு காக்கா எப்படி சொல்லுச்சோ அதே மாதிரி கேக்க தயார் பண்ணுச்சு. கண்ணை கொஞ்சம் கூட அசைக்காம சிச்சு காக்கா அந்த கேக் பண்றத பாத்துச்சு.
ஆ துணி, நீ செஞ்ச கேக் எவ்வளவு அழகா இருக்கு. ஆமா நீ கேட்டல, சரி நான் செஞ்ச கேக்க நீ இதுவரைக்கும் சாப்பிட்டதே இல்லல்ல, இரு வரேன். புஜ்ஜி, சிச்சுக்கு கேக் கொடு. ஆ சரிம்மா குடுக்கறேன். ஐயோ எதுக்கு துணி இந்த கேக்கே சாப்பிட போறல? ஆ பரவாயில்ல ஆண்டி, சாப்பிட்டு பாருங்க.
சிச்சு காக்கா கேக்க சாப்பிட்டுச்சு. அது அதுக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு.
அட துணி, இவ்வளவு ருசியான கேக் எப்பவும் சாப்பிட்டதில்ல, அவ்வளவு ருசியா இருக்கு. உன் கையில ஏதோ மந்திர சக்தி இருக்கு. என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கேக்க பத்தி சொல்றேன்.
அப்படி சிச்சு காக்கா துணி குருவிய பாராட்டுச்சு. கொஞ்ச நேரத்துல கேக் செஞ்சது எல்லாமே முடிஞ்சு போச்சு. சிச்சு காக்கா அதுக்கு தேவையான கேக்கையும் எடுத்துக்கிட்டு போச்சு. பர்த்டே பார்ட்டி வந்தவங்க எல்லாருக்குமே அந்த கேக்கோட சுவை பிடிச்சு போனதுனால செஞ்சது யாரு அப்படின்னு கேள்விப்பட்டு எல்லாரும் துணி கிட்ட வந்து அவங்க வீட்டுல என்ன விசேஷம் இருந்தாலும் சரி கேக் ஆர்டரை துணி கேக் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால துணியோட கேக் வியாபாரம் நல்லபடியா நடக்க ஆரம்பிச்சது. துணி புஜ்ஜி ரெண்டு பேரும் அதை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க.